ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்ம எல்லாருடைய one of the favourite actress அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்கு. என்ன ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரமான ரோஜாவே சீசன் 2 அண்ட் இப்போ கரண்ட்டாக மருமகள் சீரியலில் ஆதிரையாக கலக்கிட்டு இருக்க நம்ம கேபி தான். அண்ட் எனக்கு எப்போதுமே கேபி அப்படின்னு சொன்னாலே அவங்களுடைய டான்ஸ் தான் ஞாபகம் வரும். Because அவங்க வந்து கொஞ்சம் சின்ன பொண்ணாக இருக்கும்போதே விஜய் டிவியோட ஒன் ஆஃப் the reality ஷோவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி செம்மையாக டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அவங்க ரெண்டு மூவிஸ் வந்து பண்ணாங்க பேக் டு பேக். அது எல்லாமே வந்து செம்ம ஹிட் கொடுத்துச்சு. நம்ம தனுஷ் சாரோடைய 3 மூவி இருக்கு இல்லையா, அதில் ஹீரோயினுடைய சிஸ்டர் கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அதை தொடர்ந்து சென்னையில் ஒரு நாள் நம்ம ராதிகா மேமோடைய டாட்டராக பண்ணியிருப்பாங்க. ஸோ ரெண்டுத்துலையுமே அவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இருக்க ஒரு கேரக்டர் தான். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து பிக் பாஸ்க்குள்ளே வந்து என்ட்ரு ஆனாங்க. அப்புறம் வந்துட்டு ஈரமான ரோஜாவே, இப்போ மருமகள் சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஹீரோயினா. நேற்றுக்கு நைட் தான் வந்து அவங்களோட இன்டர்வியூவுமே பார்த்தேன். ஸோ அப்போ தான் சொல்லியிருந்தாங்க, ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக அந்த ஸ்டடீஸில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த டைமில் அவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சாம். 96 மூவில கௌரி கேரக்டர், அப்புறம் தாரை தப்பட்டை மூவின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஸ்டடீஸ், அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரி கரியர் ரிலேட்டடாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க அதெல்லாம் வந்து அவங்களே அறியாமல் மிஸ் பண்ணிட்ட ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அந்த இன்டர்வியூவில். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி மூவ் ஆகுறாங்க. இவ்வளோ நாளாக வந்து சப்போர்ட்டிங் ரோல் மாதிரி ரெண்டு மூவிஸ் ஆக்ட் பண்ணாங்க. அதே மாதிரி ஸ்கிரிப்ட் வந்து செலக்ட் பண்ணுறதுல ரொம்பவே கான்ஷியஸாகவும் செலக்டிவாகவும் தான் நான் பண்ணுவேன். அந்த அந்த விஷயத்தையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பண்ண ரெண்டு மூவிஸ் வந்து சின்ன பொண்ணாக பண்ணாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோயினா மூவியோடைய மெயின் லீடாக வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் இந்த மூவியோடைய பூஜா பார்த்தீங்கன்னா 2019லேயே போட்டிருக்காங்க. Nearly 5 years to 6 years ஆகுது. அண்ட் இந்த மூவில வந்து துஷ்யந்த் அப்படின்றவங்க தான் ஹீரோவாக பண்றாங்க. அண்ட் இந்த மூவியை யாகே ஃபிலிம்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. மூவியோடைய டைட்டில் நேம் வருணன். வருணன்னா நம்ம வருண பகவானை கும்பிடணும் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ காட் ஆஃப் வாட்டர், தண்ணீருடைய கடவுள் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ வருணன் அப்படின்ற மூவியோடைய ஹீரோயினா நம்ம கேபி வந்து களமிறங்கியிருக்காங்க. ஈவன் அந்த மூவிக்கான ப்ரொமோஷன்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. ரொம்ப கியூட்டாக இந்த சாரில ஒரு பிக்சர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க நேற்றுக்கு. நீரின்றி அமையாது உலகு அப்படின்ற புக் வந்து எல்லாருக்கும் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க அந்த மூவியோடைய ப்ரொமோஷனுக்காக. நாளைக்கு மார்ச் 14 இல்லையா? ஸோ நாளைக்கு தான் மூவி வந்து தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக இருக்கு. ஸோ பேக் டு பேக் அவங்க பண்ண எல்லாமே வந்து சக்ஸஸாக தான் ஆகியிருக்கு. ஸ்டார்டிங் 3லேருந்து இப்போ ER 2, இப்போ வந்து மருமகள் வரைக்கும் எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸை கொடுத்துருக்கு. ரீசெண்டாக அதுக்காக சன் குடும்பம் விருதுகளில் பெஸ்ட் மருமகள் அவார்டுமே வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து வர இருக்க வருணன் மூவியுமே வந்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம் கேபிக்கு. அண்ட் அவங்க இன்னும் நிறைய மூவிஸ் வந்து பண்ணி பெருசாக வந்து ஷைன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.